சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். செப்டம்பர் பத்து, தோல்விக்கு பொன்னாடை. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினாறு. விசுவாசிகளாகிய நமக்கு பல சமயங்களில் தோல்வி நேரிடுகிறது. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்கப் பண்ணுகிற கடவுளுக்கு நன்றி. இரண்டு கொரிந்தியர் இரண்டு பதினான்கு போன்ற வசனங்களை வாசிக்கும் போது திருமறை தவறாய் சொல்கிறதோ என்ற சந்தேகம் நமக்கு எழலாம். ஆனால் தோல்வி என்னும் பாடசாலைக்கு எவரும் தப்பியதில்லை என்பதே தேவ மனிதர் அனைவரின் வாழ்க்கை சரிதைகளிலும் தெளிவு. என்னை பொறுத்தவரை வெற்றிகளை விட தோல்விகளிலிருந்தே நான் அதிகம் கற்றுள்ளேன். கடவுள் நம் வாழ்வில் தோல்விகளை அனுமதிப்பதேன்? ஒன்று, நம்மை இன்னும் தாழ்மைப்படுத்த. அழிவுக்கு முந்தியது பெருமை. நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டு. நமக்கு எல்லாம் வெற்றியாக நடக்கும் போது பெருமை வருவது இயல்பு. நம்மை பணியச் செய்து கடவுளின் முன் தாழ்மையுடன் நடக்க வைக்க தோல்வி ஒன்றுதான் வழியென்றால் அவர் அதை நமது வாழ்வில் அனுமதிக்க தயங்கார். கடவுளின் கிருபை மனிதனின் பெருமைக்கு எதிரானது. ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து. இரண்டு, நம்மை இன்னும் ஞானமுள்ளவர்களாக்க. நமது வாழ்வில் தோல்வியே இல்லாதிருந்தால் நமது கில்லாடித்தனமும் அறிவுமே நமது வெற்றிகளுக்கு காரணமென எண்ணத் துவங்கி விடுகிறோம். ரோமர் பனிரெண்டு பதினாறு. தோல்விகள் நமது வழிகளை ஆராய்ந்து பார்க்கச் செய்து நாம் அறியாததை விட அறிந்தது குறைவு என்று நம்மை அறியச் செய்கின்றன. புத்திமான் என்று தன்னை நினைக்கிறவனை விட புத்தி இல்லாதவன் மேல். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு பனிரெண்டு. மூன்று, நம்மை இன்னும் கருணை உள்ளவர்களாக்க. பிறர் மீது கொடூரமாக நடந்து கொள்பவரை கடவுள் கண்டிக்கிறார். கலாத்தியர் ஆறு ஒன்று. நமது சோதனைகளிலும் பாடுகளிலும் அவர் நம்மை கனிவாய் நடத்துகிறார். அவரது பெயரே ஆறுதலின் கடவுள். இரண்டு கொரிந்தியர் ஒன்று மூன்று. தலைவலியும் வயிற்று வலியும் அவரவருக்கு வந்தால்தான் தெரியும். நான்கு, நம்மை இன்னும் தூய்மையாக்க.
நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினாறு. அவன் நீதிமானாயிருப்பதால் ஏன் விழுந்தேன் என்று ஒவ்வொரு முறையும் அலசி பார்த்து அதற்கான காரணங்களை தவிர்ப்பதால் அதிகம் அதிகமாய் புனிதமடைகிறான். இரண்டு கொரிந்தியர் ஏழு பத்து பதினொன்று. ஐந்து. நம்மை இன்னும் சக சார்புள்ளவர்களாக்க சோதனையின் வேளையில் இயேசு கூட தமது சீடரின் துணை நாடினார். ஒவ்வொரு உறுப்பிற்கும் பிற உறுப்புகளின் உதவி தேவை. எபேசியர் நான்கு பதினைந்து பதினாறு. பிறரது உதவி தேவை என்பதை தோல்விகளை சந்திக்கும் வரை நாம் உணர்வதில்லை. பிரசங்கங்களிலும் பிரசுரங்களிலும் ஊழியர்கள் தங்களது வாழ்விலுள்ள தோல்விகளையே வெளியே சொல்லக்கூடியவைகளையாவது சொன்னால் இறைமக்கள் உற்சாகமும் பலமும் அடைவர். திருமறை அப்படித்தானே இருக்கிறது. மேடைகளிலும் பத்திரிகைகளிலும் வெற்றிகள் மட்டுமே முழங்கப்பட்டால் விசுவாசிகள் குற்ற உணர்விலேயே குன்றிப்போவர்.